அனைவருக்கும் வணக்கம். பல இடங்களில் நான் ட்ராவல் பண்ணும்போது எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, எப்படி வேகமாக ஆன்மீகத்தில் முன்னேறுவது? அந்த கேள்வி உங்களுக்குலாம் இருக்கா? இல்லை இருக்கா? இந்த கேள்விக்கு அஃப்கோர்ஸ் எது நம்மளுடைய மார்க்கத்தில் நம்மை அழைத்து வந்ததோ, மாஸ்டர் சொல்கிற மாதிரி முதல்ல ஒரு வில்லிங்னஸ் வேணும். அந்த வில்லிங்னஸ் இருக்க தான் இந்த சிஸ்டம்குள்ளே நம்ம வரோம். ஆனால் அதை விட ஒரு ஆக்சிலரேட்டட் குரோத், ஒரு வேகமான ஒரு முன்னேற்றம் வேணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி அடிக்கடி வருகிறது. அதை பற்றி சில எண்ணங்கள் எனக்கு இன்னைக்கு இந்த சத்சங்களை உருவாச்சு. இப்போ ரீசெண்டாக அதை பற்றி நான் நிறைய இடத்துல வெவ்வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். வெவ்வேறு சிந்தனைகள், வெவ்வேறு தாக்கங்கள். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ எம் அப்படின்றது புரிஞ்சிருக்கிற விதம் மாஸ்டர், மிஷன், மெத்தட். ஆனால் ஒரு ஒரு புது சீக்கர் அவருடைய முன்னேற்றம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நார்மலாக இதை வந்து ரிவர்ஸ் பண்ணணும். இது என்னுடைய புரிதல். பல இடங்களில் மாஸ்டர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், என்னை யாருன்னு சொல்லாத. அதனால தான் இப்போ பல இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆசிரமங்களையோ சென்டர்லேயோ பார்த்தீங்கன்னா இப்போது குருநாதரின் உருவப்படங்கள் வைப்பதில்லை. ஏன்னா இந்த சிஸ்டமில் வரவங்க ஒரு ரிலீஜியஸ் பேக்ரவுண்ட்லேயே நார்மலாக வராங்க. நார்மலாக அப்படி வரும்பொழுது என்ன ஆகும்னா ஒரு ரிஸ்க் இருக்குது, அங்கே இருக்கிறத இங்கே அப்படியே ரீப்ளேஸ் பண்ணுறது. அது இல்லாமல் இது ரொம்ப ரொம்ப ஒரு சூட்சமமான ஒரு பாதை, அவர் தாங்க கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கலாம். ஒரு முறை பாபுஜி மகாராஜும் சாரிஜி மகாராஜும் யூஎஸில் ட்ராவல் பண்ணும்பொழுது ஸ்டேஜில் ஒருத்தர் வந்து பாபுஜி மகாராஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது I brought God from இந்தியான்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணார். உடனே பாபுஜி மகாராஜ் சொன்ன வாய் பொண்ணு இருக்கு சொல்லு. சாரிஜி மகாராஜ் சொன்னாராம், அவர் உண்மை தானே சொல்கிறாரு, ஏன் நிறுத்தணும்? அந்த உண்மை உனக்கு தெரியும், அவனுக்கு தெரியாது, அவன் பேசுறது வெறும் தேரி அப்படின்னாராம். அது மாதிரி ஒரு வார்த்தை. அதனால் நம்மளுடைய மார்க்கத்தில் மெத்தடில் தான் நம்ம முதல்ல ஆரம்பிக்கிறோம். அதில் எப்போ நமக்கு ஒரு தீவிரமான ஒரு பற்றுறுதி வருகிறதோ அது நம்மளுடைய ப்ராக்டிஸ்னுடைய இன்டென்சிட்டி பொறுத்து இருக்கு. சில பேருக்கு ஆறு மாதத்தில் வரலாம், சில பேருக்கு ஆறு வருஷம், சில பேருக்கு வராமையே போகலாம். மெக்கானிக்கலாக இருக்கிறது. ஓ அஞ்சு மணி ஆச்சா தியானத்தில் உட்காரணும், சாயங்காலம் ஆறு மணி ஆச்சா சுத்திகரிப்பு, படுக்கிறதுக்கு முன்னாடி ப்ரேயர், இது மாதிரி ஒரு ஆரம்பித்து அப்படியே போகிறது. இதில் உண்மையான ஒரு தாக்கம் ஏற்படும் பொழுது இந்த மார்க்கத்தை எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு, அந்த மிஷன்றது மேலே எனக்கு ஒரு அட்டாச்மெண்ட் வர ஆரம்பிக்குது மெதுவாக. இப்போ நம்ம முதல்ல ஒரு வேலைக்கு போகிறோம், இந்த வேலையில் எனக்கு தேவையான வருமானம் வருகிறது, என் வீடெல்லாம் பார்த்துக்கிறோம், அது என்னுடைய ப்ராக்டிஸ். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கம்பெனி மேலே ஒரு அட்டாச்மெண்ட் வருது. ஓ, இந்த கம்பெனி இருக்கிறதுனால தான் என்னால் வேலைக்கு போக முடியுது. ஏன்னா நம்ம பல பேருக்கு புரியாத ஒரு விஷயம், தியரிட்டிக்கலி நமக்கு தெரியும். லாலாஜி மகாராஜ் இந்த சிஸ்டமை மீண்டும் கண்டுபிடித்து இங்கே கொண்டு வருவதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பல பல ஜென்ரேஷன், தசரத மகாராஜாவுடைய எழுபத்தி ரெண்டு ஜென்ரேஷன் முன்னாடி இந்த மார்க்கமானது, டிரான்ஸ்மிஷனானது, பிராணகுத்தியானது ஏதோ ஒரு காரணத்தினால் இயற்கையால் மீண்டும் எடுக்கப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் அதை லாலாஜி மகாராஜ் வந்து அதை திரும்பி கீழே கொண்டு கொடுக்குறார். இது மாதிரி ஒன்று இருக்குன்றதே நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது. இப்போ நமக்கு இது தெரியும். ஒரு மாதிரி டிஃபால்ட் செட்டிங் யூஸ் பண்ணுறோமா இல்லையா அது வேற விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இது இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த சிஸ்டம் இருக்குன்றது நமக்கு தெரியும், சில பேர் யூஸ் பண்ணுறோம், நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல. அப்படின்னா இந்த சிஸ்டமை ப்ராப்பகேட் பண்ணுறதுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும். அந்த காலத்தில் கடவுள் அப்படின்ற ஒரு உணர்விலிருந்து மனிதன் நகர ஆரம்பிக்கும் பொழுதுதான் கோயில்களின் தேவைகள் வந்ததுன்னு சொல்லி சாரிஜ் மகாராஜ் அடிக்கடி சொல்வார். கோயிலோ மசூதியோ சர்ச்சோ ஏதோ ஒன்று, கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்றது ஞாபகப்படுத்துது. ஏன்னா முதல்ல அவரோட ஐக்கியமாக இருக்கும் பொழுது வேதங்களில் கோயில்ன்ற வார்த்தையே இல்லைன்னு Daaji ரீசெண்டாக ஒரு டாக்கில் கூட சொன்னார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. போய் சாட் ஜிபிட்டில் போட்டு கேட்டுப்பாரு அப்படின்னு கூட ஒரு இடத்துல தில்சேல சொன்னார். அப்படின்னா இந்த கட்டமைப்பு நமக்கு இருந்ததுனா தான் இந்த சிஸ்டமானது எதிர்காலத்தில் ப்ராபகேட் ஆகும். என்னுடைய தேவை இன்னைக்கு பூர்த்தி அடைஞ்சிச்சு, அடுத்த ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன், ஒரு நாலு அஞ்சு ஜென்ரேஷன் கழித்து இருப்பவர்களுக்கும் இது வாழையடி வாழையாக தழைச்சு அங்கே போய் சேரணும்னா இந்த மிஷன்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ எப்படி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போதோ இல்லை ஒரு காலேஜுக்கு போகிறோம் படிக்கும்போதோ நமக்கு அந்த நிர்வாகத்தின் மீதோ இல்லை அந்த கம்பெனியின் மீதோ ஒரு ஈடுபாடுகிறதோ, அதே மாதிரி நம்மளுக்கு இதை நமக்கு கொடுத்த அந்த மிஷன் மேலே நமக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு பிடிப்பு வருகிறது, வரணும். அப்படி வரலன்னா நாற்பது வருஷம் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணு, அந்த அந்த கம்பெனி நீங்கள் யாருன்னா உங்களுக்கும் தெரியாது அவருக்கும் தெரியாது. அது மாதிரி இருக்கிறவங்களும் இருந்திருக்காங்க. அதை நோக்கி நம்ம போகும்போது இப்போ உலகளாவிய ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ பெரிய கம்பெனி ஒருத்தர் நடத்தி இவ்வளோ நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்ட்டு என்றைக்கோ ஒரு நாளைக்கு அந்த ஓனர் மேலேயோ அந்த ஃபவுண்டர் மேலேயோ நமக்கு ஒரு எண்ணம் வரும். அந்த மாதிரி டைம் நமக்கு ஏதோ ஒரு டைமில் வரும்போது தான் இந்த சிஸ்டமை கொடுத்து இந்த சிஸ்டமை உலகளாவி எனக்கு வேணுங்கிற இடத்துல, இப்போ இங்கே ஒரு இடத்துல உட்காடுறோன்னா இந்த மிஷன்ற பேர் இருக்கிறதுனால தான் இந்த இடத்த கொடுக்குறாங்க. நீங்கள் தனியாக வந்து இந்த இடத்துல எனக்கு தியானம் பண்ணணும்னு சொன்னால் அநேகமாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓ, இந்த இன்ஸ்டியூட் Heartfulness இன்ஸ்டிடியூட்டா இவ்வளோ வருஷம் இருக்குது, ஓகே இந்த இடத்த எடுத்துக்க. இதை தாண்டி இதை இதை போன்ற ஒரு விஷயமா சந்ததி சந்ததியாக வரு வருது. இதற்காக ஒருத்தர் தொடர்ச்சியாக உழைத்து கொண்டிருக்கிறார், அவருக்கு அப்புறம் இன்னொருத்தரை கண்டுபிடிக்கிறார், அதுக்கப்புறம் இன்னொருத்தரை கண்டுபிடிக்கிறார். அப்படின்ற போது அந்த குருநாதரின் மீது எப்பொழுதோ ஒரு காலகட்டத்தில் நமக்கு நமக்கு தெரிந்தோ தெரியாமலே ஒரு ஈர்ப்பு வருகிறது, வரணும். இன்ஃபேக்ட் அந்த ஈர்ப்பு வரும்பொழுது தான் நம்மளுடைய உண்மையான ஆன்மீக பயணம் ஆரம்பிக்கிறதுன்றது என்னுடைய ஒரு என்னுடைய புரிதல், என்னுடைய அனுபவத்திலே நான் புரிஞ்சது. எனக்கு அது தெரிஞ்சோ தெரியாமல் கொஞ்சம் சீக்கிரமாக அமைஞ்சது. சில பேருக்கு கொஞ்சம் தள்ளி அமையலாம், ஒவ்வொருத்தருக்கு ஒரு மாதிரி, சில பேருக்கு அமையாமல் கூட போகலாம். அப்போ ஜேர்னி எங்கே ஆரம்பிக்குதுன்னா அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு என்ன, இந்த ஸ்டெப்புக்கு நம்ம ரொம்ப வந்துட்டோமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம கேட்டுக்கணும். நான் பல இடங்களில் சொல்கிறது, இந்த டென்த்து மேக்ஸிமம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணும்பொழுது உண்மையாகவே எனக்கு மாஸ்டருடைய தன்மை புரிஞ்சிடுச்சா. பல இடங்களை நான் காமெடியாக கேட்குறது, சீரியஸாகவும் கேட்குறது, நோட் புக் எடுத்து இப்போ கூட ரீசெண்டாக ரெண்டு நாள் முன்னாடி ஒரு சென்டர் விசிட் போது கேட்டேன், மாஸ்டர் எங்கே இருக்காருன்னு பதில் எழுதுங்க. அநேகமாக என்ன பதில் வரும்? தேரியில் இருந்தோன்னா ஹார்ட்டில் இருக்காருன்னு நீங்கள் நார்மலாக சொன்னால் கானாவில் இருக்கார், அதுக்கு முன்னாடி மணப்பாக்கம், அதுக்கு முன்னாடி ஷாஜஹான்பூர், அதுக்கு முன்னாடி ஃபத்தேகர். அப்படின்னா நம்ம இந்த மாஸ்டர்ன்ற ஒரு விஷயத்தை கூட நம்ம எப்படி ரிலிஜனில் புரிஞ்சிட்ருக்கோமோ அதே மாதிரி வெளிப்படுத்தி அவருக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அவர் அங்கே இருக்கார். பல இடங்கள் நான் சொல்கிறது, நான் கானாக்கு போகிறேன், மாஸ்டர் பார்க்க போகல, மாஸ்டர் பார்க்கறதுக்கு நாங்கள் போவேணாம், அந்த இடம் நல்லா இருக்குது, அங்கே ஒரு எக்ரிகோர் இருக்குது, because நிறைய பேர் வராங்க. இது நமக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது தான் உண்மையான ஆன்மீக புரிதல் வருது.
இதனால தான் அடிக்கடி சாரிஜி மகராஜ் பேசும்பொழுது இந்த முக்கியமான ஒரு டாபிக் பற்றி அவர் பேசுவார். நியர்னஸ் அண்ட் க்ளோஸ்னஸ்ன்னு சொல்லி பேசுவார். நியர்னஸ்ன்றது நமக்கு அப்பப்பொழுது அமையும், ஒரு இன்கார்னேட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நியர்னஸ் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு தணலானது நம்ம பக்கத்தில் இருக்கிற அதனுடைய சூடு தெரியும். தணல் தள்ளி போயிடுச்சுன்னா, how many can immerse themselves in a cold ஃபயர்னு பாபுஜி மகாராஜ் கேட்டிருக்கார் இல்லையா? How many moths can fire அந்த இதில். அதே மாதிரி நம்மளால் எவ்வளோ பேரால் சொல்ல முடியும், மாஸ்டரிங் இல்லைன்னா கூட நம்ம மாஸ்டரோடு இருக்கக்கூடிய உணர்வுடன் நான் இருக்கிறேன். அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ தான் அந்த க்ளோஸ்னஸ்ன்றது உருவாகுது. நியர்னஸில் ஆரம்பிக்குது, க்ளோஸ்னஸில் போய் முடியுது. ஆனால் நான் சொன்ன மாதிரி அந்த ஜேர்னிங் அப்படின்னா அடுத்த லெவல் என்ன? எனக்கு ரீசெண்டாக பல இடங்களில் போகும்போது எனக்கு வந்த ஒரு புரிதல், ஃபிசிக்ஸ் சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா ரெசனன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஒரு musical instrument, string instruments play பண்ணுறாங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஒரு ஒயரில் ஒரு விரல் இருக்கும், இன்னொரு விரலில் இருக்கும். ரெண்டும் மீட்டும் போது ஒன்றுத்தோட ஒன்று ரெசனேட் ஆகும்போது ஒரு நல்ல இசையானது உருவாகிறது. அந்த ரெண்டு ஸ்ட்ரிங்கும் ஃபிசிக்கலாக கனெக்ட் ஆகி கூட ஆயிருக்காது. அதே மாதிரி என்னுடைய குருநாதருடன் எப்போ நான் ஃபுல்லாக ரெசனேட் ஆறனோ அப்போ தான் என்னுடைய உண்மையான ஆன்மீக பயணம் ஆரம்பிக்கிறது என்னுடைய எண்ணம். அது எப்போ எனக்கு தெரியும்? ரீசெண்டாக நான் அதை பற்றி பேசும்போது லாலாஜி மகாராஜ் காலத்தில் நடந்த ஒரு விஷயம், பாபுஜி மகாராஜ் அதை பற்றி எழுதியிருக்காரு, சாரிஜி மகாராஜ் அதை பற்றி பேசியிருக்காரு. அதே ஊரில் இருந்த ஒரு அந்த காலத்தில் குருபாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க அபியாசிகள். ஒருத்தர் எப்படின்னா லாலாஜி மகாராஜ் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அவருக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு ஓடி வந்து செய்வார். அவர் டாய்லெட்டுக்கு போகிறாருன்னு தெரிஞ்சால் அவர் வீட்லேயும் ஓடி வந்து டாய்லெட்லேயும் வெளியே ரொம்ப துண்டோட நிற்பாராம். அந்த அளவுக்கு அந்த ரெசனன்ஸ் அவருக்கு இருந்தது. நமக்கு அது மாதிரி இருக்கா அப்படின்ட்டு கேள்வி. இருக்கான்றதுக்கான அப்படின்னா பேரோமீட்டர் என்ன, செக் பண்ணக்கூடிய பல்ஸ் எப்படி பார்க்குறது? எனக்கும் அவருக்கும் ஒத்த ஒத்திசைன்னு சொல்லி சொல்ற ரெசனன்ஸுக்கு அது எப்படி கண்டுபிடிப்பீங்க? எப்படி கண்டுபிடிப்பீங்க?
என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கும்போது உள்ளேருந்து ஹெல்ப்லெஸ்னஸ், ஓன் சாய்ஸ் போய் வேற ஒரு சாய்ஸ் உள்ளேருந்து உதிக்கும் போது.
அது ஹெல்ப்லெஸ்னஸ் இல்லையா? ஒரே லைனில் தமிழ் இதுக்கு பதில் சொல்லணும்னா, ஒவ்வொரு க்ஷணத்திலும் அவருடைய எண்ணமானது என்னுடைய செயலாக இருக்கணும்.
இது வந்து முதல்ல லாஜிக்கல் மைண்டில் ஆரம்பிக்கும். அதனால தான் நம்மளுடைய சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா thinking to feeling to becoming to being. எந்த ஒரு சாராம்சத்தை நினைத்து எண்ணி நான் தியானம் செய்கிறேனோ அந்த சாராம்சத்தின் தன்மை எனக்கு உள்ளே இறங்கும்போது அது திங்கிங்லேருந்து ஃபீலிங்காக மாறுது. நம்மளுடைய இன்றைக்கும் தியானம் பண்ணும்போது நம்மளுடைய சஜஷன் என்னத்தில் ஆரம்பிக்கிறோம்? எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய தெய்வீக ஒளியானது என்னுடைய இதயத்திலும் ஒளி ரூபமாக இருக்கிறது. அது எண்ணம். அந்த ஒளி ரூபத்தினுடைய எண்ணம் இறங்கி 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 அதனுடைய தன்மை எனக்கு விளங்க ஆரம்பிக்கும் போது ஃபீலிங்கில் மூவ் ஆகும். அந்த ஃபீலிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் பொழுது இந்த ஃபீலிங்கே இப்படி இருக்குன்னா அதை கொடுத்தவனுடைய தன்மையை எனக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற அடுத்த லெவலில் நம்ம தேட ஆரம்பிக்கும். அதுதான் பிகமிங். வாத்தியார் சொல்லித்தராரு, சப்ஜெக்ட் நல்லா இருக்குது, கற்றுக்குறோம். அப்புறம் மெதுவாக நமக்கு அந்த சப்ஜெக்டே நம்மளா மாறுறோம். அப்போ தான் ஒரு ஐன்ஸ்டைனோ ஒரு நியூட்டனோ இல்லை ஒரு மேத்தமேட்டிக்ஸில் ராமானுஜமோ உருவாகிறாங்க. அதுவே அவங்களா மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கொடுத்த டீச்சர் மாதிரியே ஆயிட்டா, அவர் கொடுத்த சப்ஜெக்டே இவ்வளோ நல்லா இருக்கு, அவரை மாதிரிட்டா எப்படி அந்த முயற்சியில் நெக்ஸ்ட் இறங்க ஆரம்பிக்கும். ஒரு லெவல் வரும்பொழுது எனக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லைன்றது எனக்கு தெரியாது. வித்தியாசம் இருக்கான்ற எண்ணம் வந்தாலே இல்லை, கண்டவர் சொன்னதில்லை, சொன்னவர் கண்டதில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் எனக்கும் அவருக்கும் அங்கே அப்படி தட்டினார்னு எனக்கு தெரியணும் அவருடைய எண்ணம் என்ன. சில நேரங்களில் அது எக்ஸ்டர்னலாக நடக்கும். அவர் ஒரு மெசேஜ் அனுப்புவார். உதாரணத்துக்கு நான் பல இடங்களில் போகும்போது பேசுகிறேன். அவரே ரெண்டு நாள் முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காத்தால லைவ் சத்சங்க்கு அப்புறம் பேசும்போது சொன்ன இரண்டு விஷயங்கள், இந்த ஷாஜஹான்பூர் விஷயம், அதுக்கப்புறம் இந்த இருபத்தொன்று டிசம்பர் இன்டர்நேஷ்னல் Meditation டே சம்மந்தப்பட்ட விஷயம், இது இரண்டத்தை பற்றியும் அவர் பேசினார். எதனால் அவர் பேசணும்? ஒரு முறை மணப்பாக்கத்தில் ஒரு சத்சங் நடந்தது. எப்பவும் சத்சங் முடிஞ்சோன்னா என்னை போய் மீடியா டீமில் அவர் எதாவது பேச சொல்லுங்கள். நான் தான் அந்த போஸ்ட்மேன் உத்தியோகம் அங்கே போ முதல்ல போய் கேட்டேன், எதாவது பேசுகிறீங்களா? இல்லை வேண்டாம். சரின்னு வந்துட்டேன். திரும்பி திடீர்னு மைக்கை கொடு அப்படின்னு பேசினார். அதுக்கப்புறம் பேசி முடிச்சோன்னா ரூமுக்கு போனால் முதல்ல வேண்டாம்னு சொன்னீங்க, அப்புறம் பேசுனீங்களே அப்படின்னு கேட்டேன். சொன்னார், இல்லை நான் என்ன பேசணுமோன்னு நினச்சேனோ அதை நான் டிரான்ஸ்மிட் பண்ணேன்.
ஆனால் அது போய் சேர்ந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியலை. So I had to talk to confirm that they had actually received அப்படின்னார். உதாரணத்துக்கு நமக்கு பல கண்டிஷன்ஸ் ஒவ்வொரு சிட்டிங்லேயும் டிரான்ஸ்மிஷன் மூலமாக கிடைக்குது. எவ்வளோ பேர் அதை ஃபுல்லாக டீகோட் பண்ணுறோம்? அந்த டீகோட் பண்ணுறதுக்கே நீங்கள் டைம் இல்லை. இப்போது ஒரு வாரம் முன்னாடி பெங்களூர் ஆசிரமில் போனேன். அங்கே சத்சங் கொடுத்துட்டு பேச சொன்னாங்க. That's all சொல்லும்போது ஆள் காலி. அதையே கிண்டலாக வச்சு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க டாக், அது வேறு விஷயம். ஆஸ் யூஷுவல் குளிருங்க, டாய்லெட் போனேன், இது போனேன், ஏதோ ஒரு கதை, அதெல்லாம் வேறு. அந்த கொடுத்ததை வாங்கி டீகோட் பண்ணுறது. இப்போ நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா உங்களுடைய தலையில் இது டீகோட் ஆயிட்டுருக்கு, தெரிஞ்சோ தெரியாமையோ நான் சொல்கிற ஏதோ ஒரு விஷயம் உங்கள் மைண்டில் ஒரு மாதிரி புரியுது, அவங்களுக்கு ஒரு மாதிரி புரியுது, அவங்களுக்கு ஒரே விஷயந்தான் ஒவ்வொருத்தருக்கு ஒரு மாதிரி புரியுது. இதே மாதிரி இந்த சிட்டிங்கில் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்பெசிஃபிக் கண்டிஷன்ஸ்னு வச்சுக்கோங்க. Daaji ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஒன்றுலேருந்து இரண்டு லட்சம் டைப் ஆஃப் கண்டிஷன்ஸ் கொடுக்க முடியும். ஆனால் பல நேரங்களில் கொடுக்க முடியறதில்லை. ஏன்னா முதல்ல கொடுத்ததே வாங்குறதில்ல. வாங்காதவன்ட்டு திரும்பி திரும்பியும் கொடுத்தா என்ன பிரயோஜனம்? தமிழில் சொல்கிற மாதிரி விழலுக்கு இறைத்த நீர். சாரிஜி மகாராஜுடைய ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கிலீஷில் சொல்லுவார், don't throw pearl in front of a swine அப்படின்னு. கொடுத்தா என்ன பிரயோஜனம்? இப்போ ஒரு தமிழ் இன்னொரு வார்த்தையும் இருக்கு இல்லையா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம். அதுவே கற்பூரத்தை கொடுத்தா மூணு காதுக்கு போயிடும். இப்போ இது தெரியாத பொழுது என்ன ஆகுதுன்னா அவங்க பேசணுன்ற கம்பல்ஷனுக்கு வராங்க. அவருடைய எண்ணத்தில் எப்போ அவர் வந்து ஷாஜஹான்பூரில் ஒரு ஆசிரமம் கட்டினாருன்னு நினைக்கிறாரோ அப்படியே அத்தனை பேருக்கு அந்த ஃபீலிங் வந்துருக்கணும். வரலன்ற போது பேச வேண்டிய நிலைமை. எப்படி அந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் டிசம்பர், இது மாதிரி பல விஷயம். இது ரெண்டும் ஒரு உதாரணம். இது ப்ரமோட் பண்ணுறேன்னு வச்சுனாலும் சரி, ப்ரமோட் பண்ணலன்னு வச்சுனாலும் சரி, அதை புரிதலுக்காக இன்னும் ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறேன். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ நேரம் ரெசனன்ஸில் இருக்கும்? தியானம் பண்ணும்போது அநேகமாக இருக்கும், அநேகமாக. அதுலேயும் அரை மணி நேரம் தியானம்னா பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், இருபத்தெட்டு நிமிஷம், இருபத்தொம்போது நிமிஷம். அநேகமாக that's all சொல்லி கொஞ்சம் நேரத்தில் back to regular worldly life. Worldly life போகிறதில் தப்பு இல்லை. ஆனால் அந்த கொடுத்த கண்டிஷனை ஒரு கவச்சமாக வச்சுட்டு போகிறோமான்ற ஒரு புரிதல் நமக்கு வரணும். ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை, எப்போ அவருடைய எண்ணம் எனது செயலாக மாற ஆரம்பிக்கிறதோ அவருடைய வேலை முடிஞ்சது.
அது மாதிரி ஒரு ஊருக்கு ஒருத்தர் இருந்தால் போதும்னு அவர் சொல்கிறார். ஒரு முறை நார்த் இந்தியாவில் சார்ஜ் மகாராஜோட ட்ராவல் பண்ணும்போது அவருடைய டூர் ஐட்னரியே இல்லாத ஒரு ஊருக்கு போய் லிட்ரலி ஃபோர்ஸிபிளி ஒருத்தர் வீட்டில் போய் மூணு நாள் தங்கினார். ஆல்மோஸ்ட் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நீ நைட் தங்கிட்டு போட்டோமா, மூணு நாள் தங்குறாரு. எனக்கு ஆனால் தெரியுது ஏதோ நடக்குதுன்னு. மூணாவது நாள் கேட்டேன், நீங்கள் உங்கள் ஷெட்யூலே இல்லையே மூணு நாள் தங்கினீங்களே. அப்போது ஒரு அபியாசியை காமிச்சு, அந்த அபியாசிக்காக இந்த இடத்துல மூணு நாள் தங்கினேன். அந்த ஒரு அபியாசி ஒரு குருநாதரை அவருடைய டூர் ப்ரோக்ராம்லேருந்து டீவியேஷன் எடுத்து மூணு நாள் ஒரு இடத்துல தங்க வைக்கிறாங்கன்னா எவ்வளோ ரெசனன்ஸ் இருந்திருக்கணும். நமக்கு அது மாதிரி இருக்கிறதா? எப்பொழுது அந்த ரெசனன்ஸ் வருதோ அவருடைய பணிக்கும் என்னுடைய பணிக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இருக்காது. போன மாதம் ஒரு ப்ரிசெப்டர் மீட்டிங் மணப்பாக்கத்தில் பேசும்போது நான் சொன்னேன், இதில் ப்ரிசெப்டர்ஸ் எவ்வளோ பேர் இந்த டாக்கு கேட்டீங்கன்னு தெரில, இங்கிலீஷில் பேசினேன். அது ஒரு இருபது முப்பது நாற்பது வருஷம் நம்மலாம் நம்மளுடைய லௌகீக வாழ்க்கையில் மெட்டீரியல் லைஃப்பில் செலவழிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஒரு நாளைக்கு இந்த வேலைக்காக ஒதுக்குறோம். முப்பது நாற்பது வருஷம் ஒதுக்கியிருக்கோம். வயிற்றுக்கு தேவையான சாப்பாடு, கட்டுறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, சுற்றி இருக்கிறதுக்கு ஒரு வீடு எல்லாம் கிடச்சிருக்கு. இந்த ஈக்குவேஷனை ஒரு ஒரு மாதத்துக்கு ரிவர்ஸ் பண்ணி பாருங்கள். அங்கே வந்து நம்ம ஆன்மீகத்தை தொட்டுக்கிறது ஊறுகாய் மாதிரி ஒரு நாளைக்கு ஒன் ஹவர், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், அது ப்ரிசெப்டர் பணியாக இருந்தாலும் சரி, ஃபங்க்ஷனரி பணியாக இருந்தாலும் சரி, வசதி கேட்டாற்போல் தான் அந்த பணி நமக்கு இன்றைக்கி அமைஞ்சிட்ருக்கு. ஒரு ஒரு மாதத்துக்கு நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் பற்றி நான் இங்கே பேசலை, ஒரு ஒரு மாதத்திற்கு மிஷன் பணியும் என்னுடைய பயிற்சியும் ஃபுல் ஃபுல்லி பெய்டு வேலையாக செய்ய ஆரம்பித்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சுப்பாரு. இதுதான் எனக்கு ஃபுல் சம்பளம் அப்படின்னா நான் இந்த இடத்துல எப்படி இருப்பேன், என்னோடய ப்ராக்டிஸ் எப்படி இருக்கும், எவ்வளோ பேர் நம்மளால் மனசை தொட்டி சொல்ல முடியும், என்னுடைய பணிக்கும் என்னுடைய வேலைக்கும் நான் அர்ப்பணிக்கும் என்னுடைய உடல் மற்றும் மனம் சார்ந்த அதே ஃபோர்ஸை நான் ஆன்மீகத்துக்கு என்னுடைய ஃபங்க்ஷனரி வேலைக்கு என் ப்ரிசெப்டர் வேலைக்கு கொடுக்குறேன்னு எவ்வளோ பேரால் சொல்ல முடியும்? இதெல்லாம் யாரும் நீங்கள் பதில் சொல்லணுன்றது இல்லை, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு ஒரு மாதம், ஒரு மாதம் வேணாம், பதினஞ்சு நாள், பத்து நாள், ஒரு வாரம், இதுவே முழு இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பிச்சு. எதனால் நான் இதை பற்றி நான் பல இடங்களில் சொல்கிறது, நான் பேசுறதுக்கு தைரியமாக பேசுறதுக்கு காரணம் இதெல்லாம் நான் இறங்கி செஞ்சுருக்கேன், செஞ்சிட்ருக்கேன். அதாவது மெட்ராஸ் பாஷையில் சொன்னால் வாயில வடை சுடுறது ஒன்று, ஆக்சுவலாக வடை சுடுறது ஒன்று, ரெண்டுத்துக்கு பெரிய வித்தியாசம் இருக்குது. ஒரு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் டீப்பாக இறங்க ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதை நீங்கள் ஒரு ராங் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோனா உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். என்னுடைய மெட்டீரியல் லைஃப்பை கம்ப்ளீட்டாக வைண்ட் அப் பண்ணிவிட்டு அவரோட ஃபுல் டைமாக வந்து அவர் தலையில் தட்டி கொஞ்சம் பார்ட் டைமாக ஏதாவது பண்ணுன்னு அனுப்பிச்சார். அது வேறு விஷயம். எனக்கு போகிறோம், என்ன வருதோ இதை வச்சு நாங்கள் வாழ்ந்துக்கிறோம் போருன்னு சொல்லிவிட்டு என் பொன் குழந்தைக்கு இப்போ அஞ்சு வயசு. அவர் ரொம்ப இப்போது முதல்ல திட்டினார், வரக்கூடாதுலாம் சொன்னார். அப்புறம் வந்து பண் அதை மாதிரி யாரும் வரணும்னு நான் சொல்ல விரும்பல. ஆனால் ஒரு நாளைக்கு one hour two hour three hours அவருடைய பணியை செய்தாலும் அவருடைய எண்ணம் என் மூலமாக செயலாக மாற வேண்டும். அப்படி மாறிடுத்துனா அது ஊட்டி சென்டரோ, கோயம்புத்தூர் சென்டரோ, சென்னையோ, எந்த ஊரோ, அந்த சென்டரை பற்றி அப்புறம் அவர் கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அவன் பார்த்துப்பான், அவங்க பார்த்துப்பாங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க, எனக்கு கவலையே இல்லை. தமிழ்நாட்டு மேலே அவருக்கு அந்த நம்பிக்கை உண்டு, அது எனக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி சில இடங்களில் உண்டு. அது ஆனால் இன்னும் பெரிய லெவலில் போனோம் அப்படின்னா எனக்கு நிஜமாகவே நான் முதல்ல கேட்ட மாதிரி ஒரு ஒரு ஆக்சலரேட்டட் ப்ரோக்ரஸ் வேணும். நார்மல் ப்ரோக்ரஸ் நமக்கு கிடைக்கும். சஹஜ் மார்க்கில் நிஜமாகவே ஒரு ஷார்ட்கட் இருக்கான்னு இதுதான் ஒரே ஷார்ட்கட். சஹஜ் மார்க்கே ஷார்ட்கட்டுன்னு முதல்ல சார்ஜ் மகாராஜ் சொன்னார். இதே ஒரு ஷார்ட்கட், இது என்ன ஒரு ஷார்ட்கட்டுன்னு. அதுலேயும் ஒரு ஷார்ட்கட் வேணும்னா எப்பொழுது என்னுடைய செயலானது அவருடைய எண்ணத்தின் பிரதிபலிப்பாக மாறுகிறதோ, அவர் வாயத்தருன்னு சொல்லக்கூடாது. எங்கள் அம்மா எனக்கு அடிக்கடி சின்ன வயசில் சொல்லி வளர்த்த வார்த்தைகள் பல இடங்களை நான் அதை சொல்லியிருக்கேன். கண் பார்த்ததை கை செய்யணும். சின்ன வயசுலேருந்து இப்படி தாண்டி போவேன், தாண்டி போகிற கண்ணில் தெரியுதுல, குப்பை தெரியுதுல, எடுத்து போடு. வேலைக்காரி வரும், வேலைக்காரி ரெண்டு மணி நேரம் கழிச்சு வரும், கண்ணில் பட்டதில் எடுத்து போடு. அங்கே போறியா, அரிசி டப்பா கொஞ்சம் அரிசி குறைஞ்சிருக்கா, என்னை வந்து கேளு, வாங்கணுமா கேளு. வாங்கணுமா வேணாமாட்டை தான் நான் சொல்லுவேன். இது முதல்ல புறக்கண்ணின் மூலமாக ஆரம்பிக்கிற ஒரு விஷயம். மிஷனில் நீங்கள் வரீங்க, ஒரு இடத்துக்கு போகிறோன்னா வாலண்டியர் ஒர்க் பண்ணுறோம், கண்ணில் தெரியுது செய்கிறோம். இது புறக்கண். அகக்கண்ணு நல்லா நம்மளுக்கு திறந்து தெரிய ஆரம்பிக்கும் போது அவர் உள்ளேருந்து கைடன்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அந்த அகக்கண்லேருந்து வரக்கூடிய அந்த கைடன்ஸை நம்ம வேலையாக எடுத்து செய்ய ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக ஒளி உலகில் உங்களுடைய எஸ்சி ஷேப்பாக ஆரம்பிக்கும். எவ்வளோ பேர் எஸ்சி கான்செப்ட் தெரியும், அது எப்படி ஷேப் ஆகுதுன்னு தெரியும், அது இன்னொரு நாள் சப்ஜெக்ட் பேசுவோம். இது ஷேப் ஆகணும்னு சொன்னால் இங்கே என்னுடைய வாழ்வானது அவருடைய வாழ்வினுடைய ரிஃப்ளெக்ஷனாக இருக்கும். இதுக்காக தான் ஆக்சுவலாக ஒரு ஒரு ரெண்டு ஒன்றரை ரெண்டு வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டில் நம்ம இதை பண்ணோம். என்ன பண்ணோம்னா, ஒரு நூறு நாட்கள் என்னுடைய வாழ்க்கையை குருநாதரை போல் வாழ வேண்டும்.
இந்த நூறு நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஷெட்யூல் போட்டு கொடுத்து செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் தான், யாரும் அவங்களெல்லாம் கேட்கறதில்ல. அதில் ஆயிரத்தி நானூறு பேர் கிட்டத்தட்ட ரெஜிஸ்டர் பண்ணாங்க. என்ன நடந்ததோ என்னன்னு தெரியல, அந்த ஆயிரத்தி நானூறில் முந்நூற்றி ஐம்பது பேர் இன்னைக்கு ப்ரிசெப்டர் ஆகிட்டாங்க. ஏதோ நடந்திருக்கு அப்படின்னா வாழ்க்கை என்ன எழுந்ததுன்னா மாஸ்டர் எழுந்தோன்னா என்ன பண்ணுவார்? இல்லைங்க யார்கிட்ட டீ வாங்கி குடிப்பார். அது இல்லை, காட்டேஜில் போயிட்டு வேலை வாங்குற இது இல்லை. உங்களுடைய வாழ்க்கை மாஸ்டரை போல், மாஸ்டராக அல்ல. அவர் எப்படி தியானம் பண்ணுவார், அவர் எப்படி முடிவெடுப்பார், அவர் எப்படி ஒருத்தரோட பேசுவார், எல்லா இடத்தையும் இருக்கக்கூடிய ஒரே செக் பாயிண்ட் கொஸ்டின், இந்த இடத்துல மாஸ்டர் என்ன பண்ணுவார்? தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உட்காருறீங்க, மாஸ்டர் எப்படி தியானம் பண்ணுவார்? அதனால தான் அவர் சொல்கிறார், பாபுஜி மகாராஜ் ஒரு நிமிஷம் தான் தியானம் பண்ணுவாராம். சார்ஜ் மகாராஜ் சிரிச்சுட்டே கேட்டார், என்ன நீங்கள் மட்டும் ஒரு நிமிஷம் பண்ணி எங்களை ஒன் ஹவர் பண்ண சொல்கிறீங்க, நீ ஒன் ஹவரில் பண்ணுறதை நான் ஒரு நிமிஷத்தில் பண்ணுறேன்னா. இப்போ என்னுடைய தியானம் அவரது போல் ஆயிடுத்து அப்படின்னா என்னுடைய வாழ்வியல் முறை டென் மேக்ஸிம்ஸையே வாழ்ந்தவர் பாபுஜி மகாராஜ், சார்ஜி மகாராஜ் சொல்லி பார்த்துருவோம். நீங்கள் இன்ஃபேக்ட் பாபுஜி மகாராஜ் லைஃப்பை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா பத்து மேக்ஸில் என்னென்னலாம் இருக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் அவர் அப்படியே வாழ்ந்து காமிச்சிருக்கார். அவருடைய வாழ்க்கையை போல் என்னால் வாழ முடியுமா? இதை நீங்கள் எடுத்து கூட செஞ்சு பார்க்கலாம். அடுத்து ஒரு ஏதோ ஒரு நாட்களுக்கு இந்த ஊட்டி ஜோனில் இருக்கிற எல்லா அபியாசமும் ஒரு தேதியில் ஆரம்பித்து இந்த பழைய கண்டென்ட் கூட அங்கே எல்லாத்தையும் இருக்கும். இல்லைன்னா தேடி பாருங்க கிடைக்கும், இல்லை என்கிட்ட சொல்லுங்கள் நான் கொடுக்குறேன். என்னுடைய வாழ்வு அடுத்த தொண்ணூறு நாள் இந்த தேதியில் ஆரம்பிக்கிறோம். இந்த தொண்ணூறு நாட்களுக்கு குருநாதரை போல் என் வாழ்க்கை, குருநாதரை போல், குருநாதராக அல்ல. அப்போ தான் அவருடைய, அதனால தான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க step in to his shoes அப்படின்வாங்க. ஒருத்தருடைய எண்ணமோ அவருடைய வாழ்க்கையின் உண்மையான பரிணாமம் எப்படி இருக்குன்னு தெரியும், அவரை போல் வாழ வேண்டும். இதை என்னால் செய்ய முடியுமா? இந்த வலியை தாங்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கோமா? ஏன்னா மாஸ்டரோட ஒரு சார்ஜ் மகாராஜ் டெஃபினேஷன் கொடுத்தாரு, master is one who has mastered pain அப்படின்னு சொல்லி சொன்னார். வலினா உடல் வலி அல்ல, கையில் அடிபடுறது காலில் அடிபடுறது அது அல்ல, இதை தாண்டிய ஒரு வலி. அது என்ன வலின்னு புரியறதுக்கே முதல்ல நம்மளுக்கு டைம் ஆகும். ஸோ இன் ஷார்ட் உங்களுக்கு நான் இந்த சத்சங்கில் எனக்கு தோணின எண்ணம், முன்னாடி சொன்ன எண்ணம் என்னென்னா, ஒரு உண்மையான ஆன்மீக வளர்ச்சியின் முதல் படி எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயலானது அவருடைய எண்ணமின் பிரதிபலிப்பு. இதை தான் டுவெண்ட்டி எயித்து செப்டம்பர் அவருடைய பிறந்தநாள் போது பியாண்ட் மர்ஜன் ஒரு மெசேஜ் கொடுத்தார். அதனுடைய அடுத்த படிவம். அதனால தான் சொன்னார், where religion and spirituality begins, where spirituality ends reality begins, where reality ends bliss begins, where bliss ends அதுக்கப்புறம் மூணு நாலு ஸ்டேஜ் இருக்குது, ஏதோ ஒரு காலகட்டத்தில் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னார். அதை போன்ற ஒரு ஆக்சிலேட்டர் இல்லை, இப்படி எல்லாம் கேட்குறோம், எல்லாம் கேட்குறது சூப்பராக இருந்துங்க, கை தட்டிட்டு நம்ம பாட்டி எழுந்து அடுத்த வேலை பார்ப்போம். நைட்டு ஏதாவது படம் இருக்கும், நிறைய வேலை இருக்கும் நமக்குலாம் இல்லையா, நம்ம பாட்டு கிளம்பி போயிடுவோம். இது உங்களுடைய வாழ்க்கை. இந்த ஆன்மீகத்தில் உங்களுக்கு எவ்வளோ தூரம் டீப்பாக போகணும், ட்ராவல் பண்ணணுன்றது அவங்க அவங்க. இது குருகுலம் மாதிரி. ஒரு குருகுலத்தில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரே சிலபஸ் இருக்காது.
அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய ஸ்பீடு, அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய இன்ட்ரெஸ்ட். இருபது வருஷம் இருந்துட்டு ஒன்றுமே கற்றுக்காம வெளியில் போகிறவனும் இருப்பான். இல்லை அந்த குருவை போன்று குருவை தாண்டி செல்லக்கூடியவரும் இருப்பாங்க. இந்த ஆன்மீக வாழ்க்கையானது ஒரு தெரிஞ்சோ தெரியாமல் நமக்கு கிடச்சிச்சு. இதில் இன்னும் எப்படி போகணும், டீப்பாக போகணும், இதை நீங்கள் தான் எடுத்துக்கணும். இன்ஃபேக்ட் நான் பல இடங்களில் சொல்கிறது உண்டு, ஒருத்தர் வந்து மாஸ்டரோட பணியை செய்யுங்கன்னு சொல்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இன்சல்ட். இப்போ என் ஒய்ஃபுக்கு நான் என்ன பண்ணேன்ற இன்னொருத்தர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், உங்கள் ஒய்ஃப் பாவம் புடவை வாங்கி கொடுங்க, நகை யாரோ ஒருத்தர் சொன்னால் என் எவ்வளோ கோவம் வரணும், ஐயோ என் ஒய்ஃப் அது, நீ ஏன் சொல்கிற? அதை போன்று என்னுடைய மாஸ்டருடைய பணியை செய்வதற்கு இன்னொருத்தர் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. எப்படி செய்கிறதுன்னு சொல்லலாம், செய்கிற பணியை எப்படி பெட்டராக பண்ணலாம், எங்கெங்கே பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்கள் ஓகே. ஆனால் அந்த ஃபண்டமெண்டல்லே ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஞாபகப்படுத்தணுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒவ்வாத விஷயம். என் மனசுக்கு யாராவது ஒருத்தர் வந்து வாலண்டியர் பணி பண்ணுன்னு சொன்னால் என்கிட்ட கேட்டாங்கன்னா அவங்க செத்தாங்க, அவ்வளோதான். ஏன்னா அந்த எண்ணம் எனக்கு ஒருத்தர் கொடுக்குறாருன்னா எனக்கு அது என்னுடைய மாஸ்டர் மேல் எனக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு எனக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். இதை நான் வேறு எந்த ஒரு இன்டென்ஷனோடையும் சொல்ல, நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றமானது எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரிஃப்ளெக்ஷனில் இருக்குது. அந்த ரிஃப்ளெக்ஷன் எந்த அளவுக்கு பெட்டர் ஆகுதோ, எதில் இருக்கக்கூடிய கண்ணாடியில் நான் நின்று பார்க்கும்போது அதில் மாஸ்டர் மட்டும்தான் தெரியுறன்ற ஸ்டேஜ். அதுக்குன்னு கண்ணாடியில் போய் மாஸ்டர் ஃபோட்டோ ஒட்டிட்டு முன்னாடி நின்று பார்க்காதீங்க. அந்த ஸ்டேஜ் உங்கள் வாழ்க்கையில் அகமும் புறமும் இருக்கும்போது எப்போ வருதோ நம்மளோட உண்மையான முன்னேற்றம் அன்னைக்கு வருது. சிந்தித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.